ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் உமா. இன்றைக்கி ஒரு சண்டே ஸ்பெஷல் சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் பிடிச்ச சேவல் பிரியாணிங்க, நாட்டுக்கோழி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. அப்படியே எலும்புக்கு தண்ணி குழம்பு வைக்கலாங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க செய்யறதுக்கு. எண்ணெய் காயிட்டுங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணையும் போட்டுக்கலாங்க. ஸ்டார் நைஸ் சேர்த்திக்கலாங்க. பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாங்க. கல்பாசி சேர்த்திக்கலாங்க. இப்போ அரிஞ்சு வச்சு வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு அஞ்சு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக வரணுங்க பிரியாணிக்கு. வெங்காயத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க பிரியாணியே டேஸ்ட்டு கொடுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. வாருங்க, பொன்னிறமாக செவந்துருச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டுங்க, பச்சை வாசம் போகட்டுங்க. இதுலேயே நம்ம சில்லி பவுட்ரு சேர்த்திக்கலாங்க. தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலு பழம் அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க. இப்போ தக்காளி சேர்த்து கிளறிக்கலாங்க.
தக்காளி வதங்கிருச்சுங்க. நம்ம மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்திக்கலாங்க, பச்சை மிளகாய். இதுலேயும் இதுவும் வதங்கிட்டுங்க. இப்போ ஒரு கப்பு புதினா சேர்த்திக்கலாங்க. மல்லி இலை சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. இது கூடயே ஒரு ரெண்டு கரண்டி தயிர் சேர்த்திக்கலாங்க. இதுவும் நல்லா இப்போ கிளறி கொடுத்துக்கலாங்க. அடுத்தது நம்ம பிரியாணி மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு பிரியாணி மசாலா சேர்த்திக்கிறேங்க. நல்லா வாசம் சூப்பராக வருதுங்க. வதக்கையிலேயே மசாலா எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற நாட்டுக்கோழி கறி சேர்த்திக்கலாங்க. லெக் பீஸ் பாருங்க, ரெண்டு பீஸ் இருக்குது. சேவல் கோழி பிரியாணி சூப்பராக இருக்குங்க. நல்லா கொழுப்போடு இருக்குதுங்க. இங்கே பாருங்க கொழுப்பு, சேவலில் எப்படி கொழுப்பு கட்டி இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாமே கொழுப்பு தாங்க. ஒன்னே கால் கிலோ வருங்க கறி. கிளறிக்கலாங்க இதை. கறி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. நம்ம இப்போ உப்பு சேர்த்திக்கலாங்க.
கொஞ்சம் உப்பு அதிகமாகவே போட்டுக்கலாங்க. அப்போதாங்க கறி டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணிக்குள்ளே. இல்லைன்னா கறி உப்பு கம்மியாக போட்டிங்கன்னா பிரியாணிக்குள்ளே இருக்கிற கறி மட்டும் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குங்க சப்புன்னு. கொஞ்சம் உரைக்கிற மாதிரி போட்டுக்குங்க நீங்கள். கறி இப்போ நல்லா உருண்டு வரட்டுங்க. கறி நல்லா கிளறியாச்சுங்க. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி நீக்கி பார்க்கலாங்க. தண்ணியே ஊற்றலிங்க. இப்போ எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்க. கறியிலேயே தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துருச்சுங்க. கறி ஒரு கால்வாசி இப்போ வெந்துக்குச்சுங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. அஞ்சு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசி தாங்க சேர்த்தி இருக்கிறேன். இதையும் நல்லா கிளறிக்கலாங்க. ஃபுட் கலரெல்லாம் எதுவும் சேர்த்துலிங்க. இப்படி அரிசி போட்டு கிளறும் போது நான் சாப்பாடு உடையாம வருங்க நல்லா. அரிசி போட்டு தண்ணி ஊற்றுனா தாங்க சாப்பாடும் நல்லா இருக்குங்க. இது ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அஞ்சு டம்ளர் அரிசிக்கு ஒம்பது டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ நான் சுடு தண்ணி தானுங்க காய வச்சுருக்கிறேன். அதை இப்போ சேர்த்திக்கலாங்க. ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க, நான் கரெக்டாக இருக்குதான்ட்டு. சாப்பாடு நல்லா த தண்ணி சுண்டிக்கிச்சுங்க. நம்ம இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு அரைப்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. நெய் ஊற்றிக்கலாங்க. அடுத்தது நம்ம நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க.
ஒரு கிளறு கிளறிக்கலாங்க அழுங்காத. மல்லி இலையை கொஞ்சம் அப்படியே தூவிக்கலாங்க. அப்போதாங்க நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நம்ம வாழை இலையை வச்சுக்கலாங்க. அப்படியே குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சாப்பாடு விசில் போயிருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சாச்சுங்க. எப்படி இருக்குதுன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வாழை இலையெல்லாம் வெந்து சூப்பராக இருக்குதுங்க. சாப்பாடு நல்லா வெந்து இருக்குதுங்க. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குதுங்க. கறியுமே நல்லா சாப்பிட்டா வெந்துதாங்க இருக்குது.